வணக்கம் நேயர்களே, இயற்கையான சுத்தம் இப்பொழுது உங்கள் கையில். என்னன்னு பார்க்க போறீங்களா? இன்னைக்கு நாம பார்க்க போற பயோ என்சைமோட பயன்கள் என்னன்னா அவகோடா பயோ என்சைமோட பயன்கள் தாங்க. அவகோடாங்கிறது ஒரு சிலருக்கு என்னன்னே தெரியல. அது வே- ஒண்ணும் வேற ஒண்ணும் இல்லைங்க, இந்த பழம் தாங்க அவகோடா. இந்த பழத்துல ஏகப்பட்ட நன்மைகள் அடங்கி இருக்கு. அதனாலதான் நாங்க இதை பயோ என்சைமா ரெடி பண்ணி நேயர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். என்னன்னு பாக்குறீங்களா? இதுல முகத்தை நல்லா பளபளப்பா வச்சிருக்க தன்மை அதிகமாவே இருக்கு. இயற்கையான மாய்ஸ்சரைசர் இதுல அதிகமா வேலை செய்யும். சூரிய கதிர்ல இருந்து நம்ம ஸ்கின்னை நல்லா பாதுகாப்பா வச்சிருக்கும். தோல் அலர்ஜியும் இது நல்லா குறைக்குங்க. இதுல விட்டமின் ஏ, பி, சி மற்றும் இ அடங்கி இருக்குங்க. இதை குளியலுக்கு மட்டும் நம்ம பயன்படுத்தலாம் இல்லைங்க, சமையல் அறைக்கும் பயன்படுத்தலாம், கழிவறைக்கும் பயன்படுத்தலாம், குளியல் அறைக்கும் பயன்படுத்தலாம். ஏன் தரையை கூட நல்லா சுத்தமா வச்சிருக்கிறத பயன்படுத்தலாங்க. இது அனைத்து விதத்துலயும் இது நமக்கு பயனுள்ளதா இருக்குங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி பயோ என்சைம் இல்ல சோப்பு, ஆயில் எது வேணாலும் கீழே கொடுத்திருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. நாங்க உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணி வைக்கிறோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.